Hello friends, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த லூரு ஹண்ட் ஹவுண்ட்ஸ் பிராண்டில் இருபத்தெட்டு கிராம் இருக்கக்கூடிய ஒரு லூரு. இந்த லூரை நான் இரநூத்தி அறுபது ரூபாய்க்கு வாங்கினேன். இந்த லூரில் நிறைய மீன் பிடிக்கலாம் அப்படின்ட்டு இந்த கலரை பார்த்தா நான் வாங்கினேன். ஆனால் இது வரைக்கும் நான் ஒரு மீன் கூட பிடிச்சதில்லை. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த மீனில் ஒரு மூணு ஸ்ட்ரைக் கிடச்சிது. மூணுமே சரியான சைஸு. கிட்டத்தட்ட நான் இன்றைக்கி பிடிச்சதுலேயே பெரிய சைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா எட்டு கிலோ கொடுவா. இந்த கொடுவாவை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு காஸ்ட்லேயே எனக்கு அடிச்சிது. அதுக்கப்புறம் நான் ஈவினிங் வந்து இதே இடத்துல போடலாம்னு சொல்லி ஈவினிங்கும் ட்ரை பண்ணி பார்த்தேன். ஈவினிங் எனக்கு ரெண்டு ஸ்ட்ரைக் கிடச்சிது. ரெண்டுமே தரமான சைஸு. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபிஷிங் இன்ட்ரெஸ்ட் இருக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓ, வெளியே வந்துச்சு.
ஆ கொடுவாவா?
கொடுவா மாதிரி தான் தெரியுது.
ஓட்ட வந்து அடிச்சான், முதல் கஷ்டம் அடிச்சான்.
ஆ, மொதல் காசுல எடுத்துட்டான்.
சூப்பர். அது ஷேடோ நீங்க செகண்ட் ஷேடோ
ஆ, நல்ல சைஸு. கொடுவாவா பாறையான்னு தெரியலையே.
யாரையா கொடுவான்னு தெரியல, நல்லா ட்ரை பண்றாங்க.
ஆ, பாறை மாதிரி தெரியுது.
வாடா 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 வாடா, வெளியே வாடா, வெளியே வாடா, வெளியே வாடா.
பாறை பாறையை கொடுவாவா?
ஆ
கொடுவா தான். ஆ கொடுவா தான்.
கொடுவாண்ணா, கொடுவாண்ணா, அதான் ஸ்டைலு இருக்காண்ணா.
நல்ல சைஸு, சரியான சைஸு.
நல்ல சைஸ் வேணா. சும்மாவா கொடுத்து பேரு சும்மா கொடுவா போகாட்டானே.
வந்துட்டான்.
சைஸ்ல சைஸ்ல சைஸ்ல. வாடா வாடா வாடா, வெளியே வாடா, வெளியே வாடா, வெளியே வாடா, வெளியே வாடா.
ஏய்
நல்ல சைஸ். அப்படியே அலையில வெளியே இழுத்துறேன், வெளியே இழுத்துறேன், வெளியே இழுத்துறேன், வெளியே இழுத்துறேன், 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 இழுத்துறேன். சரியான சைஸ்ல, சரி சைஸ். பத்து கிலோ
சரியான சைஸு.
அவ்வளவுதான்.
யோவா வீடியோ ஆன்ல இருக்கா?
வீடியோ ஆன்ல வச்சிருக்கீங்களா?
ஆமா,
எப்பாடா சூப்பர் வாங்கண்ணா, சூப்பர்ண்ணா,
செம. கலண்டு பிடிங்க, கிரிப்பரை போடுவோம்.
சூப்பருங்க. வெளியே வந்தாலும் விட்டுட்டு பாருங்க. இந்த அம்மா சைஸ் நான் பண்டி குட்டி மாதிரி இருக்கானே.
அப்பா எவ்வளவு பெருசு!
எவ்வளவு உடம்பு பாருங்க, சைஸ பாருங்க.
கிரிப்பரே வேலை செய்ய மாட்டேக்கு. அப்பா இதை எடுங்க, வீடியோ எடுங்க.
கொடுங்க அண்ணா, உங்க இது கொடுங்க.
அட கொண்டாங்க, இப்படி எடுங்க. என்ன
ஆ
இருக்கு, கட் பண்ணி தரேன்.
கட் பண்ணிக்கலாம். அப்படியே நீங்க தூக்கி பிடிங்க. அப்படியே மீன்ல இருந்து அப்படியே ஸ்லோவா வந்து இப்படி இருக்கணும்.
ஆ அப்படி எடுங்க. ராளே பிஞ்சிருச்சே.
வேற இப்படி அடிச்சானா
அப்பா ஃபஸ்ட்டு காஸ்ட்டு.
பத்து காசுல அடிச்சான். அடி பிடிக்க முடியல என்னடா. Super super.
Cut பண்ணிட்டு லேண்ட்ஸ்கேப் கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிட்டு நேராக வச்சிடுங்க.
போட்டோ எடுக்கவா?
ஆ ஃபோட்டோ. ஆ திரும்ப மறுபடியும் ப்ளே கொடுங்க. நேராக வச்சு. ஆ
பாருங்க, எடுத்துருக்கேன்.
சூப்பர். கட் பண்ணிடுங்க கட் பண்ணிடுங்க. செம. எத்தனை கிலோ இருக்குது இதில்? வெயிட் பார்க்கலாமே.
சரி பாருங்க, ஆறு கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன்.
பதினஞ்சு பதினஞ்சு கிலோ கட்டுது.
அப்படியா?
ஃபோட்டோ எடுத்துக்கிறீங்களா?
சரியா சரியான அடியில.
ஒரு ஃபோட்டோ ஃபோட்டோ எடுக்கிறீங்களா?
ஆ போட்டோ எடுத்தேன், போட்டோ போட்டோன்னே அடிச்சானா. ஆனா இது அந்த பாருங்க, அடிக்கு பாருங்க.
ஃபோட்டோ மொதல் காசுல எடுத்தான். ஆ இருங்க போடலாம். மாட்டிக்கிட்டா பண்ணி கணக்கெல்லாம் இருக்கு.
ஆமா, அதான் அவன் நல்லா இது பண்ணியிருக்கான். போட்டோ நேரம் எடுக்கவா?
சைடில் சைடில் படுக்க போட்டு வர்றதுக்குள்ளே எடுத்துட்டு ஓடிடுவோம்.
அதே இருக்கு, மீன் ஃபுல்லாக கவர் ஆகிடும். Right, super. அது அப்படி இப்படி தொங்க விட்டுருங்க. ஆ ஃபுல்லாக இருக்கா?
Super, thank you.
ஆனா இது பாறை கரைக்குது நல்லா.
பாறையை எடுத்துடலாம். வீடியோ வீடியோ
நீங்க ஃபர்ஸ்ட் மீன் அடிச்சு நான் பார்க்கணும். பாறை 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 அடிச்சிருக்கீங்க ஒரு நாள்.
ரெக்கார்ட்லேயே இருக்கு. ஆமாம்,
இன்னைக்கு பொதுவா சரியான அடி.
சரியான சைஸு.
ஃபஸ்ட்டு இந்த மீனை பார்த்ததுமே கிட்டத்தட்ட ஒரு பத்து கிலோவுக்கு மேலே இருக்குன்னு தான் நான் நினச்சேன். என்னோடய வெயிங் ஸ்கேல்லையும் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோவுக்கு மேலே தான் காட்டுச்சு. ஆனால் அது ஆக்சுவல் வெயிட்டு எட்டு கிலோ தான் இருந்துச்சு. இருந்தாலுமே நம்மளோட ஃபஸ்ட்டு காஸ்ட்லேயே இவ்வளோ பெரிய மீன் அடிக்கிறதுங்கிறது பெரிய விஷயம். அது இன்றைக்கி நடந்திருக்குது. உங்களில் யாருக்காவது இந்த மாதிரியான ஃபஸ்ட்டு காஸ்ட் ஜாக்பாட்டு கிடச்சிருக்குன்னா கமெண்டில் சொல்லுங்கள். தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள். Thank you friends.
செல்லம் ஐயோ விட்டுருச்சு செல்லம். கைஸ் கொடுவா பாருங்க, அடிச்சு முள்ள உடச்சிட்டு போயிட்டான்.
உள்ள உடைச்சிட்டா
உடச்சிட்டான் ஜி.
பருவிட்டா
ஆமா, கையோட இழுத்துச்சு பாத்தீங்களா?
எந்தில உடஞ்சிருக்கு. டிராக் எவ்வளோ ட்ராக் வச்சிருக்கீங்க?
இழுத்து பாருங்க,
நான் ஏன் டைட்ல டைட் வச்சிருக்கேன் பாரு.
அவ்வளோ டைட்டாவும் இருக்குது. ஐயோ கடவுளே,
டிராக் ஏன் இவ்வளோ டைட் வைக்கிறீங்க? எதுக்கு இவ்வளோ டைட் இருக்குன்னா
லூர் தான் போட்டுக்கிட்டு இருந்தேன். சரி மீனை பிடிச்சி போட்டுட்டேன்.
டைட் எதுக்கு? கொஞ்சமாச்சும் ஓட விடலாம். இது தெரியாதவங்க பரவாயில்ல, எல்லாம் தெரிஞ்ச நீங்களே செக் பண்ண வேண்டாமா? நாங்கள் அடிச்சு ரொம்ப
சரியான சைஸ். இதெல்லாம் எடுத்துட்டு போனாங்க.
இந்த தப்புக்கு முழு காரணமே நான் தான். நான் தான் அந்த ரீலை ட்ராகை செட் பண்ணாமல் அப்படியே நான் யூஸ் பண்ணிட்டேன். வழக்கமாக நான் ஷிமானோ ஸ்பெரோஸ் யூஸ் பண்ணுவேன். அதில் ட்ராக்கை கரெக்டாக அப்பப்போ செக் பண்ணிக்கிருவேன். ஆனால் இந்த ரீலில் நான் ட்ராகை செக் பண்ணவே இல்லை. இதை யூஸ் பண்ணி கிட்டத்தட்ட ஆறு மாதத்துக்கு மேலே ஆகுது. அதனால் நான் கவனிக்கவே இல்லை. லைன் சுற்றி வச்சு எஃப்ஜி நட் போட்டு டைட் ஏற்றும் போது இது ஃபுல் டைட்டில் வச்சுருந்துருக்கிறேன். மீன் அதோட ட்ராகோடு சேர்த்து இழுத்துட்டு போய் முள்ளையே உடச்சிருச்சு. நல்ல வேளையாக என்கிட்ட இன்னொரு ஸ்ரிம் இருந்துச்சு. அது பிங்க் கலர் ஸ்ரிம்மு. இதை கடைசியாக லாஸ்ட் டைம் ஆலந்தலையில் போகும்போது ஒரு கொடுவா பிடிச்சேன். நீங்கள் இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த கொடுவாவில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ரிம்மையே கிழிச்சிருச்சு. ஆனாலும் அந்த ஸ்ரிம்மை நான் வச்சிருந்து யூஸ் பண்ணிட்டு தான் இருந்தேன்.
நல்ல வேளையாக அந்த ஸ்ரிம் இருந்ததுனால அந்த ஸ்ரிம்மில் உள்ள முள்ளை எடுத்து நான் அப்படியே இதில் மாற்றிக்கிட்டேன். அதை மாற்ற போய் தான் எனக்கு அடுத்த ஸ்ட்ரைக்குமே கிடச்சிது. சரியான சைஸ் ஒரு பெரிய பண்டாரி ஒன்று அடிச்சிது. நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் கொடுவாக்காண்டி தான் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன் ராம் இறால் போட்டு. ஆனால் பண்டாரி அடித்தது. அடித்து கல்லில் போய் உட்கார்ந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு அது பண்டாரின்ட்டு. நல்ல வேளையாக நான் ட்ராக்கை கொஞ்சம் அளவுக்கு டைட் வச்சு அழகாக இழுத்து கரை சேர்த்துட்டேன். நீங்களும் அப்பப்போ இந்த மாதிரி இறால் ஸ்லிம்லாம் போடும்போது கொடுவா அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொடுவாக்காண்டி நீங்கள் செக் பண்ணும்போது ட்ராகை தயவுசெய்து ட்ராகை செக் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா இந்த மாதிரி தான் நடக்கும்.
ட்ராக்கை செட் பண்ணாம விட்டா எவ்வளோ பிரச்சனைங்கிறது இப்போ தெரியுதா?
வாங்க.
உள்ளமே உட்காந்துச்சு. பண்டாரி கல்லு கல்லுக்குள்ளே போகுது. வா வெளியே வந்துட்டாம்பா. பண்டாரி தான் இந்த வந்துட்டு கரைக்க வந்துட்டு ஏ தண்ணிக்குள்ள போகுது. சைஸ் ஐயோப்பா,
ஏதா எங்களுக்கு அடிச்சதா?
பண்ணி மாதிரி இருக்கானே,
வெயிட் மிஷின் எடுத்துட்டு வா.
பண்ணி மாதிரி இருக்கானே,
ஆ மூணு கிலோ மூன்றரை கிலோ இருக்கும். எங்களுக்கு எங்கதான் அடிச்சது அன்னைக்கு?
வெயிட் மிஷின் எடுத்துட்டு வா.
பண்ணி மாதிரி இருக்கான்.
வெயிட் போட்டு பார்த்துருவோம்.
கூப்பிட்டு பாத்திரம் கூப்பிட்டு
ஏ அப்பா,
இல்ல உட்காந்துட்டானோ?
ஆ நான் வேற கொடுவா கஞ்சி ட்ராக் லூஸ் வச்சிருந்தேன்.
ஆ இதே சைஸ் தானே எனக்கு அடிச்சாங்க.
அப்படியா?
மூன்றரை கிலோ இருப்பான் பாருங்க. மூன்றரை கிலோ நாலு கிலோ இருக்கு.
அப்பா
வெளியே போகுது.
சேடை அவ்வளோதானா? இருக்கு இருக்கு.
அவன் சொல்லிட்டான் வந்த தலைவன் இப்ப சொன்னா பிராண தலைவர் மோட்டா போய் அடைய மட்டும் பார்த்து எடுத்துட்டு
மாட்டின மாட்டினேன்
மாட்டு அப்படியே மாட்டி தூக்கு.
வீடு வேணா
ஓட்டை போடு, ஓட்டை போட்டுரு.
இது ஓட்ட விடாத.
சும்மா போடல. கழுத்துல அந்த கழுத்துல போடல, செவுல போடு. செவுல விரிக்காத, செவுல போடு. ஆ அப்படி போடு. அவன் ஆல்ரெடி
எல்லாத்தையும் தின்னுட்டு வந்திருக்கானே. என்ன உரத்துக்குள்ளயும் தின்னுருக்கானே.
ஓட்டை போட்டுரு வாயில.
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
அவ்வளோதான்,
மூணு
என்ன
மிஷினே முடிஞ்சது.
என்னாச்சு? மிஷின் போச்சுண்ணா. என்ன மிஷின் தெரியல,
மிஷின் தெரியல,
இதுவே மிஷினே ஹேங் ஆயிட்டு பாருங்க.
மிஷினே ஹேங் ஆயிட்டு.
பேட்டரி போச்சுடா.
என்ன இழுப்பு இழுத்துச்சு பார்த்தீங்கன்னா, கிரு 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 போகுது.
என்ன அதான் சொன்னாங்க, எங்க அடிச்சு எனக்கு அடிச்சது அங்க அடிச்சது உள்ள என்ன இழுத்துட்டு அப்படி இழுத்து நான் பாறை நினைச்சு அசால்ட்டா போயிட்டேன்.
ஆ மூணு மூணு கரெக்டா மூணு.
மூணு கிலோ
செம.
சரியான சீசனு.
அப்படி ஒரு போட்டோ எடுத்துரு.
பிரியாணி இருக்கு.
பண்ணாரி பிரியாணி
சக்சஸ் சக்சஸ். ஆ நான் பை காட்டுறது காட்டுறேன்.
உன் செல்ல எடுத்துட்டியா?
நீங்க
அப்படியே ஸ்பிளிட்டிங் பிளேயர் இருந்துச்சுன்னா அதே எடுத்து வந்துரு. வச்சிருக்கியா இல்லை?
இருக்கு இருக்கு, அங்க பேக்ல கிடக்கு.
ஃப்ளேவர் காலையில தான்.
புரியுங்க அப்பா.
எனக்கு எவ்வளோ வலி வலிச்சிருக்கோம். எப்படி எடுத்துட்டு போறான்? உள்ள போயிட்டு உள்ள கொண்டு போறான் பாட்டுக்கு.
என்ன இருக்கு?
லேண்ட்ஸ்கேப் இருக்கு, லேண்ட்ஸ்கேப் இருக்கு. நீ லாங்கா வச்சு நான் வெட்டிங்ல மாத்திக்கிறேன். எடிட் பண்ண முடியுமா? இல்ல எடிட் பண்ணலாம்ல, எடிட் பண்ணலாம்ல.
வாங்க
எம்பி ஃபோரா பண்ணலாம்ல. மிஷினே காலி ஆயிட்டு. அப்ப இது பதினஞ்சு கிலோ இருக்கும்.
மிஷின். ஐயா மிஷின் ஆஃப் ஆயிட்டா. தூரமா இருக்கானே. போட்டோ போட்டோ போட்டோ
கலட்டுமா? போட்டோ நம்ம கலட்டி வச்சிருக்குமா? எப்படி அதை கொண்டா மூணுலேயே நின்றுச்சு.
ஏன்னா பதினஞ்சு கிலோ வரைக்கும் கட்டுறோம். சரி, முப்பத்தஞ்சு கிலோ வரைக்கும்.
ஆமா எதுங்க?
ஆ கூட நீங்க பட்டர் சாட மாட்டீங்களா?
ஆ வேணாம் வேணாம்.
எனக்கு ஒரு பிடி, எனக்கு ஒரு பிடி.
அப்படியா?
ஆமா ஆமாண்ணே, சங்கர் ஒரு பிடிச்சான் இதே மாதிரி.
ரெண்டாயிரம் ரூபாயா?
நான் ஒண்ணு பிடிச்சா சங்கர் ஒண்ணு பிடிச்சான்.
இது என்னது வாளு?
உள்ள வாய்க்குள்ள பாருங்க, அதுக்குள்ள
இற நிறைய இற இருக்குண்ணே
இறம் நிறைய கிடக்குது. வாழை பாரு, எவ்வளவு பெரிய வாளுன்னு.
அதான் பெரிய அவ்வளவு பெரிய மீனை தின்றுருக்கு.
உள்ள. அதான் வெயிட் அதிகமா இருக்குன்னு நினைக்கிறேன்.
அதானே. ஏய் இந்த அப்பா வச்சுக்கோ,
தூக்குங்க, போட்டோ எடுக்கல.
போட்டோ எடுக்கணும் தான்.
சக்சஸ். தூக்கி வைங்கண்ணே.
இந்த எங்க எடுத்து? ஆ, இங்கிருந்து போட்டோ எடுத்தா நல்லா இருக்கும்.
எங்க மீனை மட்டும் முன்னாடி கொண்டு வந்துடுறேன்.
எடு
இங்க இங்க பாருங்க நீங்க.
நேராச்சு. ஆ நேராச்சு எடு, அதான் பெருசா தெரியும்.
எனக்கு ஒரு பிடை
ஆமா சரி, நான் கொடுவான்னு தான் நினைச்சேன். அவன் போய் உட்கார்ந்துட்டான். உட்கார்ந்தே தெரிஞ்சிச்சு ரைடு ஒரு பெரிய செப்புளி இல்லை பண்டாரி தான் அப்படின்னு.